கார்த்திகை தீபத்தை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்லலாம் வாங்க. கார்த்திகை தீபத்துக்கும் கேரளாக்குமே சம்பந்தம் இருக்கு. பரணி கார்த்திகை சொல்ற அன்னைக்கு 5 விளக்குகள் ஏத்தி பரணி கார்த்திகைக்கு மறுநாள் வந்து ஷேர் பண்றேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கார்த்திகை தீபம் நவராத்திரி, தீபாவளி போன்ற பண்டிகைகளுக்கு முன்னாடியே சவுத் இந்தியால நாம கொண்டாடின ஒரு பண்டிகை. கார்த்திகை தீபம் ஏன் உருவாச்சுங்கிற ஒரு சுவாரஸ்யமான கதையை நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, வீடியோவுக்கு லைக்கும் கொடுங்க. முன்பொரு காலம் சனத் சுஜாதா அப்படிங்கிற ஒரு முனிவர் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். அவரோட தவத்தை மெச்சி சிவபெருமான் அவர் முன்னாடி காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவரை கேட்டார். கேட்டதுக்கு முனிவர் என்ன சொன்னார், எனக்கு எந்த வரமும் வேண்டாம், உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும்னா சொல்லுங்க, நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் சொன்னதை கேட்டு சிவபெருமான் அகம் மகிழ்ந்து, நீங்க எனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார். சிவனுக்கு பிள்ளையா பிறக்கிறதுக்கு சனத் சுஜாதா சம்மதம் தெரிவிக்கிறார். மேலும் ஒரு நிபந்தனையும் வைக்கிறார். அவர் தாயின் கருவறையில பிறக்க மாட்டேன், நேரடியா சிவன் கிட்ட இருந்தே பிறக்கணும்னு வேண்டுதல் வைக்கிறார். அவர் வச்ச வேண்டுதலை சிவனும் ஒத்துக்கிறார். அதனாலதான் சிவன் தன்னுடைய நெற்றிக்கண் மூன்றாவது கண்ணை திறந்து அதுல இருந்து 6 வெப்பத்துளிகளை வெளிப்படுத்துறார். அந்த 6 வெப்பத்துளிகளும் கார்த்திகை பொய்கையில போய் சேருது. அந்த 6 வெப்பத்துளிகளும் 6 பிள்ளைகளா பிறக்கிறாங்க. அவர்களை வளர்த்தவங்க தான் கார்த்திகை பெண்கள். அவர்களை தான் நம்ம கார்த்திகை நட்சத்திரமா வணங்குறோம் கார்த்திகை தீபத்துல. இந்த 6 குழந்தைகளை பார்வதி ஒண்ணு சேர்த்தோன்னவே அவங்க 6 முகங்கள் கொண்ட 6 முகனாகவும் நாம வணங்குற முருகனாகவும் தமிழ் கடவுளாகவும் ஆகிறார். அந்த தமிழ் கடவுள் முருகன் பிறந்த தினத்தை தான் நம்ம கார்த்திகை தீபமா இன்றளவும் கொண்டாடிட்டு வரோம். பை the by, story இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல எஸ் இன்ட்ரெஸ்டிங்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்றேன். கார்த்திகை தீபத்துக்கும் கேரளாக்குமே சம்பந்தம் இருக்கு. ஏன் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேரளால ஓணம் ஏன் கொண்டாடுறாங்க? மகாபலி பாதாள லோகத்திலிருந்து தன்னுடைய மக்களை பார்க்க வர்றதுனால ஓணம் கொண்டாடுறாங்க. மகாபலி சக்கரவர்த்தி பாதாளத்துக்கு போய் முக்தி பெற்ற நாள் வந்து ஒரு கார்த்திகை திருநாள் தான். மகாவிஷ்ணு கார்த்திகை தீபம் திருநாள் அன்றுதான் மகாபலிக்கு முக்தி கொடுத்தார். இப்ப கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவம் நம்ம எல்லாமே தெரிஞ்சிருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் வீடுகள்ல எப்படி வழிபடணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பட் ஷேர் பண்றேன், யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பரணி கார்த்திகை சொல்ற அன்னைக்கு 5 விளக்குகள் ஏத்தி வழிபடுவாங்க. பரணி கார்த்திகைக்கு மறுநாள் வந்து 27 விளக்கு ஏத்தி வீட்டுல வழிபடுவாங்க. மூன்றாவது நாள் கார்த்திகை தீபம் வந்து எத்தனை விளக்கு வேணா ஏத்தலாம், ஆனா விளக்கு ஏத்தி வழிபடணும். இது ஒரு 3 நாளா வீடுகள்ல கொண்டாடுறோம். கோவில்கள்ல, அதாவது அண்ணாமலையார் கோவில்ல கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அது ஒரு 10 நாள் உற்சவமா செலிப்ரேட் பண்ணுவாங்க. பரணி கார்த்திகை தினத்தன்று அண்ணாமலையார் சந்நிதியில ஒரு தீபம் ஏற்றி அதை கொண்டு 5 தீபங்கள் ஏத்தி வழிபடுவாங்க. மாலை நேரத்துல அந்த 5 தீபங்களையும் ஒரு தீபமா ஆக்கிடுவாங்க. ஏன்னா பரம்பொருள் சிவன் எல்லா உயிர்களையும் நிறைந்திருக்கிறதா ஐதீகம். அதை குறிக்கிறதுக்கு தான் இந்த செயல்பாடு. மேலும் அந்த தீபத்தை வெளியே கொண்டு வந்து திருவண்ணாமலை மேல எடுத்துட்டு போவாங்க. திருவண்ணாமலையில கொப்பரையில தீபம் ஏத்துற உரிமை மீனவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அவர்கள் மட்டும்தான் அங்க தீபம் ஏத்த முடியும். அந்த தீபம் திருவண்ணாமலை மேல எடுத்துட்டு போன அப்புறம் அண்ணாமலையார் கோவில்ல இருந்து அர்த்தநாதீஸ்வரர் வெளியே வருவார். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அர்த்தநாதீஸ்வரருக்கு அரோகரா, உமையுரு பாகனுக்கு அரோகரா, எளியோனுக்கு அருளும் ஈசனுக்கு அரோகரா, நம்மை ஆளும் ஆண்டவனுக்கு அரோகரான்னு அரோகரா கோஷத்தோட தேசமங்கையர்க்கரசியோட குரலோட மேல தாளத்தோட அர்த்தநாதீஸ்வரர், உண்ணாமலை சமேத அண்ணாமலையார், முருகன், விநாயகர் எல்லாருமே வெளியே வருவாங்க. ஆனா முதல்ல அர்த்தநாதீஸ்வரர் மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்குதான் பார்வதி சிவனோட சௌஜல்யம் ஆன நாள். அதாவது சிவன் தன்னுடைய ஒரு பாகத்தை பார்வதிக்கு கொடுத்த நாள். அதனால அர்த்தநாதீஸ்வரர் தரிசனம் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் அன்று மட்டும்தான் நடக்கும். அர்த்தநாதீஸ்வரர் முன்னாடி ஒரு தீபம், அகண்ட தீபம் ஏத்தின பிறகு அந்த தீப ஒளியை பார்த்து திருவண்ணாமலை மேல ஒரு தீபம் ஏத்துவாங்க. அன்னைக்குதான் சிவன் ஜோதி வடிவா திருவண்ணாமலையில நமக்கு காட்சி கொடுக்கிற நாள். இந்த திருவண்ணாமலை தீப ஜோதியை நம்ம வாழ்நாள்ல ஒரு முறையாவது தரிசனம் பண்ணா நம்ம வாழ்நாள்ல செய்த அனைத்து பாவங்கள்ல இருந்தும் விடுபடலாம். சயின்டிபிக் ரீசனும் இதுக்கு ஒண்ணு இருக்கான். என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாசம் பொதுவா மழைக்காலம். மழைக்காலத்துல நிறைய கிருமிகள் பரவும்னு சொல்லுவாங்க. மலையில இது போன்ற தீபம் ஏத்தும் போது அந்த வெப்பத்திலையும் அந்த புகையிலையும் கிருமிகள் எல்லாம் அழிஞ்சிரும்னு சொல்றாங்க. அதனால கூட வருஷா வருஷம் நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு subscribe Divine with Dhananjay channel. உங்களுக்கு வேற எந்த கோவிலை பத்தியாவது ஸ்தல புராணமோ கதைகளோ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அந்த கோயிலை மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்காக அந்த ஸ்டோரியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன்.